நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் மும்பையைச் சேர்ந்த சுஜாதா ஷெட்டி. நான் முதன் முதலில் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் வந்தபோது என் வாழ்க்கை முற்றிலும் ஸ்தம்பித்திருந்தது. ஒவ்வொரு திசையும் அடைக்கப்பட்டதாகவே தோன்றியது. எனக்குள் மனபாரம், கசப்பு மற்றும் ஆழ்ந்த வலி உணர்ச்சி மட்டுமே இருந்தது. நான் வெறுப்பில் மூழ்கியிருந்தேன். மக்கள் மீதான வெறுப்பு, என் மீதான வெறுப்பு, கடவுளின் மீதான வெறுப்பும் கூட. நான் அனுபவித்து வரும் துன்பங்களுக்கு அனைவரையும் குறை கூறி மிகுந்த வெறுப்பை சுமந்தேன். இரவும் பகலும் ஒரு கேள்வி என்னை முடிவில்லாமல் வேட்டையாடியது: எனக்கு ஏன்? அந்த நேரத்தில் சிறப்பு தேவைகளை கொண்டிருந்த என் மகன் சௌரவிற்கு நிலையான கவனிப்பு தேவைப்பட்டது. அதே நேரத்தில் என் கணவர் கடுமையான நிதி இழப்புகளை சந்தித்தார். நான் மூச்சு திணறல், உதவியற்ற தன்மை மற்றும் தனிமைப்படுத்தப்பட்டதாக உணர்ந்தேன். முழு உலகமும் கடவுளும் கூட என்னை கைவிட்டது போல் உணர்ந்தேன். ஆனாலும் அந்த இருண்ட நேரத்தில் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் என்னை தொடர்பு கொண்டார். அவர்களின் எல்லையற்ற இரக்கத்தால் எனது முதல் செயல்முறையில் கலந்து கொள்ள நான் வழிநடத்தப்பட்டேன். அந்த ஒரு செயல்முறை என் வாழ்வின் முழு அடித்தளத்தையும் மாற்றியது. கடவுளை பற்றிய எனது வேதனையான மற்றும் தவறான கருத்து கலைந்து போகத் தொடங்கியது. அதன் இடத்தில் ஒரு உயிருள்ள அன்பான தெய்வீக இருப்பு வெளிப்பட்டது. அது ஒரு வீடு திரும்புவது போல் இருந்தது. ஒரு அனாதை திடீரென்று தனது நீண்ட காலமாக இழந்த தாயையும் தந்தையையும் கண்டுபிடிப்பது போல் இருந்தது. முதல் முறையாக கடவுளை நான் தொலைதூரத்தில் இருக்கும் ஒருவராகவோ அல்லது தண்டிப்பவராகவோ அல்ல, மாறாக நிபந்தனையற்ற அன்பால் என்னை தாங்கும் ஒரு அன்பான தாய் மற்றும் தந்தையாக உணர்ந்தேன். பல வருட உயிரற்ற நிலைக்கு பிறகு மகிழ்ச்சி மீண்டும் என் இதயத்தில் மலர்ந்தது. பல்வேறு புனித செயல்முறைகள் மற்றும் நிகழ்ச்சிகளில் நான் தொடர்ந்து பங்கேற்கும் போது ஒரு ஆழமான உள் மாற்றம் ஏற்பட துவங்கியது. வாழ்க்கையை அப்படியே ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தேன். மோதல்களும் குழப்பங்களும் மெதுவாக மறைந்தன. உள்ளுக்குள் இருந்த பாரம் கரைந்தது. எனக்குள் நான் அமைதியாகிவிட்டேன். நான் என்னை நேசிக்க துவங்கினேன். என் வாழ்க்கை, என் குடும்பம் மற்றும் என் உள்ளுலகம் அவர்களின் அருளால் அழகாகவும் இயற்கையாகவும் மாறத் தொடங்கியது. இன்று நான் அவர்களின் அன்பினால் மட்டுமே இங்கே நிற்கிறேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக தாமரை பாதங்களில் கோடி கோடி நன்றிகள் மற்றும் நித்திய பாத பிரணாமங்கள்.